ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Sona family vlogs. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சாமி பார்க்க போகிற வீடியோ. ஸோ நான் வந்து சித்திரை திருவிழா வீடியோ போட்டிருந்தேன். இது வந்து சாமி பார்க்க போகிற வீடியோ. நான் டீட்டெயில்டாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் ஆனால் இது அப்லோட் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆயிருச்சு. நாலஞ்சு நாள் ஆயிடுச்சு. ஊருக்கு போயிருந்தோம். ஸோ வந்துட்டு நான் வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதனால லேட் ஆயிருச்சு. ஸோ அதுக்காக நான் சாரி சொல்லிக்கிறேன். இது நாலஞ்சு நாளைக்கு முன்னாடியே அப்லோட் பண்ண வேண்டிய வீடியோ. நான் வந்து திருக்கல்யாணம் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து மீனாட்சி அம்மன் கோயிலில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடக்கிறது. ஸோ இது பார்த்தீங்கன்னா அழகர் வந்து வராரு. ஸோ எப்பயுமே திருக்கல்யாணம் முடிஞ்ச உடனே அன்னைக்கு ஈவினிங் என்னைக்கு திருக்கல்யாணம் நடக்குதோ அன்னைக்கு ஈவினிங் வந்து அப்படியே அழகர் கோயில்ல இருந்து அழகர் கிளம்பிடுவாரு. ஸோ அழகர் கோயில்ல இருந்து நம்மளுக்கு மதுரை வைகை வரைக்கும் வருவாரு. ஸோ வைகை வரைக்கும் வர்ற இடம் ஃபுல்லா வர்ற சின்ன சின்ன ஊர்கள் நிறைய இருக்கும் இல்லையா? ஸோ எல்லா ஊர்களையும் சரி, எல்லா ஏரியாலையுமே சரி, மக்கள் வந்து அழகரை பார்த்து ஆஹ் சாமி கும்பிடுவாங்க. ஸோ அது போல இது வந்து நம்ம வீட்டுக்கிட்ட ஒரு இருக்கிற ஒரு ஏரியா. ஸோ அங்க போய் நம்ம சாமி பார்க்க போகலாம். அழகர் வந்து இந்த இடத்த கிராஸ் பண்ணி தான் வைகை ரிவர் பக்கம் போவாரு. ஸோ அதனால நம்ம நம்ம வீட்டு பக்கம் வரும்போது நம்ம சாமியை போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு நாங்க சாமியை பார்க்க போயிருக்கோம். இந்த ஏரியாலாம் ஃபுல் அண்ட் ஃபுல் டிராஃபிக்கான ஏரியா.
இருக்கும்.
ஸோ வண்டியே கூட அவ்வளோ டிராஃபிக்கா கஷ்டமா இருக்கும் வண்டி போறதுக்கே. ஸோ அந்த மாதிரியான ஏரியா தான். இதெல்லாம் ஃபுல்லா வந்து பிளாக் பண்ணி வச்சிருவாங்க. ஸோ இது வந்து உண்டியல்ல வந்து விஸ்வா சாமிக்கு வந்து காசு போடுறான். விஸ்வா நிகாஸ் ரெண்டு பேருமே போட்டாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி இது வந்து எல்லாமே ஃபுல்லா டிராஃபிக்கான ஏரியா. நான் சாமி வர்றதுக்காக ஃபுல்லா டிராஃபிக் வந்து பிளாக் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ நம்மளே வண்டியை ரொம்ப தூரத்துல நிப்பாட்டிட்டு நடந்துதான் உள்ள வந்திருக்கோம்.
எப்
எப்படியும் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரத்துக்கிட்ட கண்டிப்பா வெயிட் பண்ணணும். நம்ம எவ்வளவு சாமி எங்க வந்துட்டு இருக்காருன்னு நாங்க எல்லாம் விசாரிச்சு பார்த்துட்டு போன்லாம் விசாரிச்சு பார்த்து தான் நம்ம போவோம். ஸோ போனாலுமே ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரத்துக்கிட்ட கண்டிப்பா நம்ம நின்னுதான் சாமி பார்க்கணும். ஸோ அது வந்து செம்ம எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். ஒரு பச்சை கலர்ல அந்த ஹனுமார் கொடி மாதிரி முன்னாடி வருது, உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஹனுமாருடைய கொடி வந்து எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல வந்து சாமி இருக்காரு, அழகர் வந்து இருக்காரு அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த கொடி எங்க இருக்குன்னு மக்கள் எல்லாம் தேடி தேடி பார்த்து அந்த கொடி கிட்ட போவாங்க. சோ அங்கதான் சாமி இருக்காரு அப்படின்றதுக்காக சாமி பார்க்கணும் அப்படின்றதுக்காக.
ஸோ இப்போ
அழகர் வந்து மதுரைக்கு வர்றதுக்கு வந்து அழகர் கோயில இருந்து மதுரைக்கு வர்றாரு வைகை ரிவருக்கு. சோ இதை வந்து ரெண்டு விஷயங்கள் சொல்றாங்க. சோ ரெண்டு விஷயத்தை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். சோ நீங்க அதுக்கு முன்னாடி வந்து சாமி பாத்துக்கோங்க. சாமி வந்து நாங்க பா இங்கனக்குள்ள தான் பார்த்தோம். இது வந்து மதுரையில புதூர் கிட்ட. சோ மதுரையில இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்
ரெண்டு மூணு பேர் பார்த்தேன். ரெண்டு மூணு பேர் கரெக்டா என்னை ஐடென்டிஃபை பண்ணி பக்கத்துல வந்து பேசினாங்க. ஸோ செம்ம ஹாப்பியா இருந்துச்சு. நீங்க வந்து சோனா ஃப்ரம் மதுரை சேனல் நீங்க தானே? ஸோ உங்க சேனல்லாம் நல்லா இருக்கு, உங்க வீடியோஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. நான் இப்ப இப்பெல்லாம் வந்து எந்த இடத்துக்கு போனாலுமே ஐடென்டிஃபை பண்றாங்க. ஸோ திருக்கல்யாணம் போயிருந்தப்பயும் வந்திருந்தாங்க. என் பையனோட பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு ஸ்கூலுக்கு போயிருந்தேன். ஸோ அந்த ஸ்கூல்ல நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்து பேசினாங்க ஸ்கூல்ல பேரண்ட்ஸ் மீட்டிங் போயிருந்தப்ப. ஸோ செம்ம ஹாப்பியா இருந்துச்சு. ஸோ இந்த மூமெண்ட் வந்து செம கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்னு வச்சுக்கோங்க. நாங்க அந்த அரை மணி நேரம் ஒன் ஹவர் கிட்ட வெயிட் பண்ணி சாமி பக்கத்துல வரும்போது சாமியை பாக்குற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து செம்மையான எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இவர் தான் வந்து நம்ம அழகர். நீங்களும் எல்லாருமே சாமி கும்பிட்டுக்கோங்க. ஸோ இது போலதான் சாமியை வந்து பல்லக்குல வச்சு தூக்கிட்டு போவாங்க. இது வந்து அழகர் கோயில்ல இருந்து இங்க வந்துட்டு இருக்காரு. ஸோ இங்க வந்து ஆத்துல இறங்கும் போது தங்க குதிரையில வந்து அலங்காரம் பண்ணிடுவாங்க. ஸோ தங்க குதிரையில அலங்காரம் பண்ணி அதுக்கப்புறம் எதிர் சேர்வை நடக்கும். எதிர் சேர்வை நடந்தோடனே அதுக்கு அடுத்த மறுநாள் காலையில வந்து கரெக்டா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்து அழகர் வந்து ஆத்துல இறங்குவாரு.
ஸோ
சாமி வந்து ஆத்துல இறங்கிட்டு அதுக்கப்புறமும் அழகர் கோயிலுக்கு போறதுக்கு ஒரு டூ டேஸ் ஆகும், டூ த்ரீ டேஸ் ஆகும் ஃபுல்லா வந்து. அதுக்கப்புறம் தான் வந்து அழகர் ஆத்துல இறங்குனதுக்கு அப்புறம் அழகருக்கு வந்து பூப்பல்லாக்கு வந்து பண்ணுவாங்க. ஸோ மீனாட்சி அம்மனுக்கு பூப்பல்லாக்கு வேற தனியா நடக்கும், அழகருக்கு வந்து தனியா வந்து பூப்பல்லாக்கு நடக்கும். ஸோ பூப்பல்லாக்கு வீடியோ எனக்கு இருக்கு. ஸோ நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அழகர் வந்து அழகர் கோயிலுக்கு போற வரைக்கும் வந்து இப்ப ரிட்டன் இதெல்லாம் இந்த வீடியோலாம் பாத்தீங்கன்னா ரிட்டன் போறப்ப எடுத்த வீடியோ, நாங்க போய் பார்த்தப்ப எடுத்த வீடியோ. ஸோ ரிட்டன் போறப்பையும் வந்து ஃபுல் கூட்டமா தான் இருக்கும். போற சாமி போற இடம் ஃபுல்லா ஃபுல் கூட்டமா தான் இருக்கும். பிளாக் பண்ணி தான் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் கிட்டத்தட்ட சொல்ல போனா மீனாட்சி சித்திரை திருவிழா வந்து ஒன் மந்த் செலிப்ரேஷன். ஸோ ஒரு மாசம் திருவிழா நடக்கும். ஸோ இது வந்து சாமி ரிட்டன் போறப்ப ரிட்டன் போறப்பையும் அதே சந்தோஷம், அதே இதுல வந்து சாமி வந்து எல்லாரும் பார்க்க வந்திருப்பாங்க. ஸோ இது வந்து ரெண்டு விஷயம் சொல்றாங்க நான் சொன்ன மாதிரி. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சித்திரை திருவிழா நடந்த அன்னைக்கு அன்னைக்கு ஈவினிங் தான் வந்து அழகர் வந்து கோயில இருந்து கிளம்புவாரு. ஸோ மீனாட்சி அம்மன் வந்து அழகருடைய சிஸ்டரு. ஸோ அதனால சிஸ்டருடைய கல்யாணத்துக்கு கிளம்பி வர்றாங்க. ஸோ கிளம்பி வரும் அவர் வர்றதுக்கு முன்னாடியே கல்யாணம் முடிஞ்சிருது.
போது
ஸோ அதனால கோவத்துல வைகை ஆற்றுல போய் இறங்கிடுறாரு. அவரு கொண்டு வர சீர், அதனால தங்கச்சி கல்யாணத்துக்கு கொண்டு வர சீரோட போய் வந்து இறங்கிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயம் சொல்றாங்க.
ஆத்துக்குள்ள
ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஸோ அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு மண்டபப்படி. ஸோ இந்த மாதிரி மண்டபப்படி வரிசையா இருக்கும். ஸோ அது வந்து காசு கட்டி நம்ம வந்து இது பண்ணிக்குவாங்க. ஸோ ஒரு ஒரு மண்டபப்படிக்கும் அழகர் வந்து போவாரு. ஸோ ஒரு இடத்துக்கும் மண்டபப்படிக்கும் போயிட்டு போயிட்டு போவாரு. ஸோ அந்த இடத்துல கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. டைம் வந்து அந்த இடத்துல சாமி கொஞ்ச நேரம் இருக்கும், அதுக்கப்புறம் கிளம்பி போகும். ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் அந்த இடத்துல போயிட்டு இருக்காங்க சாமி. ஸோ நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து இந்த மாதிரி அழகர் வர்றதுக்கு முன்னாடியே வந்து அவங்க தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சிருது. ஸோ அதனால அவர் கோவத்துல ஆத்துக்குள்ள கொண்டு போய் அவர் கொண்டு வர சீரெல்லாம் கொண்டு போய் போட்டுட்டு ஆத்துக்குள்ள இறங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து சொல்றாங்க. பட் ஆனா லாஜிக்கலா இப்ப வந்து நிறைய என்ன சொல்றாங்க, இதுதான் வந்து லாஜிக்கலா இதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பார்த்து அவங்க அந்த விஷயம் எல்லாம் ரிசர்ச் பண்ணி சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, திருக்கல்யாணம் நடக்கிறது அழ மீனாட்சி அம்மன் கோயில் திருக்கல்யாணம், மீனாட்சி அம்மன் கோயில் வந்து தனி வரலாறு, அழகர் வந்து ஊருக்குள்ள வர்றது வந்து தனி வேற ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ அழகர் வந்து வர்றது எதுக்காக அப்படின்னா, முன்னாடி பாத்தீங்கன்னா நான் அழகருக்கு வந்து பூ பல்லாக்கு நடக்கும்னு சொல்லியிருந்தேன்.
ஸோ அதுக்கு
சோ இது வந்து பூ பல்லாக்கு வீடியோ. ஆக்சுவலி நான் பூ பல்லாக்கு போக முடியல, ரொம்ப கூட்டமா இருக்கும். என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க எனக்கு சென்ட் பண்ண வீடியோ. சோ இதுதான் வந்து பூ பல்லாக்கு அன்னைக்கு சாமிக்கு வந்து பூ அலங்காரம் பண்ணி இது பண்ணது வீடியோ. இது வந்து ஆத்துல இறங்குன அடுத்த நாள் வந்து நைட் வந்து இது நடக்கும் பூ பல்லாக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி லாஜிக்கலா வந்து என்ன விஷயம் சொல்றாங்க அப்படின்னா, ஒரு முனிவர் வந்து சாபம் பெற்று வைகை ஆற்றுக்குள்ள இருக்காராம் தவளையா. ஸோ அவர் பேர் வந்து வண்டுக முனிவர். ஸோ வண்டுக முனிவருக்கு வந்து சாப விமோக்ஷனம் கொடுக்கறதுக்காக தான் அழகர் வந்து அழகர் கோயில இருந்து வராரு. வந்து ஆத்துக்குள்ள இறங்கி வைகை ஆற்றுக்குள்ள தவளையா வந்து அந்த வண்டுக முனிவர் இருக்காரு. ஸோ ஆத்துக்குள்ள இறங்கி அவருக்கு வந்து சாப விமோக்ஷனம் கொடுக்குறாரு. ஸோ அந்த நிகழ்வு தான் வந்து அந்த ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவ்மெண்ட் தான் வந்து இது பண்றாங்க, செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ஸோ இது
இதுவுமே டைமிங்குமே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து தை மாசம் செலிப்ரேட் பண்ணாங்க. தை மாசம் தான் வந்து இந்த திருவிழாலாம் நடந்துச்சு. அழகர் ஆத்துல இறங்குறது வந்து சித்ரா பௌர்ணமிக்கு, மீனாட்சி திருக்கல்யாணம் வந்து தை மாசம் தான் நடந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ அந்த ரெண்டுமே சேர்ந்து வந்தாதான் நல்ல பெரிய செலிப்ரேஷன் அது இருக்கும். எல்லாருக்கும் வந்து நல்ல எல்லாம் அந்த கடைகள் நிறைய நிறைய விஷயங்கள் வர்த்தகம் வந்து ஜாஸ்தி ஆகுறதுக்காக அந்த டைம்ல இருந்த மன்னன் பாண்டிய மன்னன் தான் வந்து இந்த ரெண்டு செலிப்ரேஷனையும் ஒன்னா கொண்டு வந்து ஆஹ் இது வந்து அலங்காநல்லூர் சைடு வந்து சாமி வந்து கொண்டு போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஹ் அழகர் வந்து அலங்காநல்லூர் சைடு சோழவந்தான்ல தான் போய் ஆத்துல வந்து இறங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம வைகை ஆற்று பக்கம் வந்து கொண்டு வந்து ரெண்டு செலிப்ரேஷனும் ஒன்னா வந்துச்சுன்னா இன்னும் நிறைய வர்த்தகம் வந்து பெருகும் அப்படின்ற ஒரு காரணத்தினால பாண்டிய மன்னன் வந்து இதை வந்து ஒன் மந்த் செலிப்ரேஷனா அழகர் சாமி வந்து இங்க வைகை ஆற்றுக்கு வர்ற மாதிரி இதை வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. லாஜிக்கலா சொல்றவங்க இந்த மாதிரி சொல்றாங்க.
பட்
ஆனா எங்களுக்கெல்லாம் சின்ன வயசுல இருந்து சொன்ன கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து மீனாட்சி அம்மன் வந்து தங்கச்சி, அழகர் வந்து அண்ணா. சோ அண்ணா வந்து கல்யாணத்துக்கு வந்து வர்றாங்க. சோ வரும்போது கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு கோவத்துல போயிட்டு இறங்கிடுறாங்கன்னு சொல்லிதான் எங்களுக்கு சின்ன வயசுல இருந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. சோ எங்களுக்கு வந்து இந்த விஷயமே தெரியாது, எல்லாம் தெரியாது. இப்போதான் வந்து நிறைய கண்டுபிடிச்சு ஒரு டூ த்ரீ இயர்ஸா தான் வந்து இந்த கதைகள்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எங்களுக்கு சின்ன வயசுல இருந்து அந்த காலத்துல இருந்து இந்த ஸ்டோரி மட்டும் தான் தெரியும். ஸோ இப்ப சாமி வந்து திரும்ப அழகர் கோயில் போயிட்டு இருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்த வீடியோ நான் காமிச்சிருந்தேன், நாங்க போயிருந்தோம்னு சொல்லிட்டு. ஸோ உள்ள வந்து ஊருக்குள்ள வந்து அழகர் கோயில இருந்து வந்தாரு. ஸோ வந்துட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்து எதிர்சேர்வு நடந்துச்சு. ஸோ எதிர்சேர்வு நடந்தவுடனே அதுக்கு அடுத்த நாள் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு காலையில வந்து அழகர் வந்து அந்த எதிர்சேர்வு டைம்லயே வந்து ஆஹ் தங்க குதிரையில வந்து அலங்காரம் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கு அடுத்த நாள் வந்து காலையில ஆஹ் ஆத்துக்குள்ள வந்து இறங்கிடுவாரு. ஸோ அதுக்கடுத்து திரும்ப நைட் வந்து பூ பல்லாக்கு வந்து சாமிக்கு பண்ணுவாங்க. ஸோ அதுக்கடுத்து திரும்ப ரிட்டன் அழகர் கோயிலுக்கு போவாரு. ஸோ இதான் அழகரை பொறுத்தவரையில நடக்கிற செலிப்ரேஷன்ஸ். ஆனா போற வழியில ஃபுல்லா கூட்டமா இருக்கும், நல்ல செலிப்ரேஷன்ஸ் வந்து நல்லா நடக்கும். இது வந்து அழகருக்கு. இன்னொரு சைடு மீனாட்சி அம்மனுக்கு அங்க மீனாட்சி அம்மன் தேர் திருவிழா நடக்கும், மீனாட்சிக்கு வந்து பூப்பல்லாக்கு நடக்கும். ஸோ அது தனியா அங்க வந்து மீனாட்சி அம்மன் கோயில்ல மீனாட்சி அம்மனுக்குன்னு தனியா நடந்துட்டு இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பெருசா கூட்டமா இருக்கும், நம்ம போல எதுவும் கவர் பண்ணல.
ஸோ இந்த வீடியோ
உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கவங்க மறக்காம லைக் போட்டுருங்க. நான் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பை.